தன் கழுத்துல இருக்கிற தாலி கயிறுல இருக்கிற பொண்ணை கழட்டி கொடுக்குறாங்க கலையனாரோட மனைவி. அதை வாங்கறதுக்கு தயங்குறாரு. இருந்தாலும் இரண்டு நாளா தன்னோட பிள்ளைகள் எல்லாம் பசியால வாடுறதுனால அதை போய் சந்தையில வித்துட்டு அரிசி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு கலயனார். அவரை சோதிக்கிறதுக்காகவே குங்கிலியம் பொதியை ஏத்திய ஒரு மாட்டு வண்டி அங்க வந்துட்டு இருக்கு. என்னப்பா பொதி இது அப்படின்னு கேக்குறாரு கலயனாரு. இதுவா குங்கிலியங்க, ரொம்ப அருமையானது, ரொம்ப வாசனை அதிகமானது அப்படின்னு சொல்லவும் அந்த குங்கிலியம் அப்படின்ற வார்த்தை அவர் காதுல விழுந்தவொடனே அவர் வந்த காரியத்தையே மறந்துட்டாரு. தன்னோட இறைவனுக்கு படைக்கிறதுக்கு நாளைக்கு குங்கிலியம் இல்லைன்னு தேடிட்டு இருந்தோம், அதுக்கான குங்கிலியம் எனக்கு வந்து கிடைச்சிடுச்சு, குங்கிலியம் குங்கிலியம் குங்கிலியம்னுட்டு அதோட சிந்தனையிலேயே போயிட்டு தான் எதுக்கு பொண்ணை விற்க வந்தோன்னு மறந்துட்டு அந்த பொண்ணை கொடுத்து குங்கிலியம் பொதிய வாங்கி அதை எடுத்துட்டு போய் கோயில் பண்டாரத்துல சமர்ப்பிச்சிடுறாரு. நாளைக்கு குங்கிலியம் பொதி போட்டு சாமிக்கு தூபம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கோயிலுக்கும் புறப்பட்டு போயிடுறாரு. அங்க போய் ஆராதனையெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே அமர்ந்துடுறாரு. இவங்களோட மனைவியும் நடுஜாம வரைக்கும் காத்துட்டு இருக்காங்க. அரிசி வாங்கிட்டு வர போன கணவர் வருவாரு, அவ பசங்களுக்கு சமைச்சு போடலாம், வயிறார இன்னைக்கு சாப்பிடலான்னு காத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இந்த கதையோட முழு வீடியோ என்னோட சேனல்ல போஸ்ட் ஆயிருக்கு. அதோட லிங்கை நான் கீழே அந்த ரிலேட்டட் வீடியோஸ்லயும் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப அர்த்தமுள்ள அழகான ஒரு கதை. நன்றி, வணக்கம்.